தமிழ் சினிமாவிலேயே ஐடியல் கப்பிள் அப்படின்ற வார்த்தைக்கு ரொம்பவே சூட்டபிளானவங்க நடிகர் அஜித் மற்றும் ஷாலினி தம்பதி அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் இருவரும் அமர்க்களம் திரைப்படத்துல இணைந்து நடித்தார்கள். அதுக்கு பிறகு காதல் திருமணமும் செய்து கொண்டார்கள். அந்த வகையில இன்று தங்களது 19வது திருமண நாளை அஜித் ஷாலினி இருவரும் சேர்ந்து கொண்டாடிட்டு வராங்க. 2000ஆம் வருடத்தில் இதே தேதியில இவர்களுக்கு திருமணம் நிகழ்ந்திருக்கு. 2008 அனோக்ஷ்கா என்ற மகளும் 2015 ஆத்விக் என்ற அழகான மகனும் பிறந்திருக்கிறார்கள். நம்ம தல அஜித்தை பொறுத்த வரைக்கும் தன்னோட குடும்பத்துக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கிறவர். படப்பிடிப்பு இல்லாத நாட்கள்ல தன்னோட முழு நேரத்தையும் குடும்பத்தாருடன் செலவிடுற ஒரு பழக்கம் அவருக்கு இருக்கு. இவர் குடும்பமாக இணைந்து வெளியில சென்று வர விஷயங்கள், வீடியோக்கள் நொடியில இணையதளத்துல ட்ரெண்ட் செய்யப்படுவதும் உண்டு. தலையோட சாதாரண விஷயங்களை கூட ட்ரெண்ட் செய்யும் ரசிகர்கள் அவரோட வெட்டிங் அனிவர்சரிய சும்மா விட்டுருவாங்களா என்ன? அஜித்தோட ரசிகர்கள் ultimate star Ajith Kumara happy wedding anniversary Ajith Shalini அப்படின்ற ஹேஷ்டேக்கில் அஜித் ஷாலினி இருவரையும் வாழ்த்தி மகிழ்ந்துட்டு வாராங்க அஜித் ரசிகர்கள். thala ajith ஷாலினிக்கு உங்களோட வாழ்த்துக்களை நீங்களும் எங்களோட கமெண்ட் பகுதியில பதிவு செய்யலாம்.
நல்ல நாள் அதுவுமா கடவுளை அவர்கள் தான் நம்பி இருக்கக்கூடிய அந்த கடவுளை வழிபட சென்ற இடத்துல இப்படி ஒரு அகால மரணம் அடைந்ததை மனித சமூகமே, நாகரீக மனித சமூகம் ஏற்க முடியாத ஒரு விஷயம் அது.